சத்குருவே சரணம். பாம்பு புற்றை இடிக்கலாமா, இல்லது பாம்பு புற்றை இடிச்சுட்டு அதுக்கு மேலே வீடு கட்டலாமா? கண்டிப்பாக பாம்பு புற்றை இடித்தாலோ, இடிப்பதற்கு காரணமாக இருந்தாலோ, அல்லது அதன் மீது வீடு கட்டினாலோ அந்த குடும்பம் ரொம்ப மிக மோசமான நிலைமையில் இருக்கும். வீட்டுக்குள்ளே நிம்மதியாக நீங்கள் இருக்க முடியாது. முதல்ல எதை பாதிக்கும்னா வாரிசை பாதிக்கும். 5ஆம் இடம் என்ற பூர்வ புண்ணியஸ்தானத்தை பாதிக்கும். திருமணமானவர்களுக்கு அந்த வீட்டில் குழந்தை பாக்கியம் இருக்காது. கணவன் மனைவி பிரிவாங்க. அப்பா அம்மாவுக்கு உடல்நல கோளாறு வரும். இவங்களோட சொத்து கடன் வந்து அந்த வீடு கைமாறி போகும். கோர்ட்டு கேஸில் மாட்டிக்கும். இவ்வளோ பெரிய சிக்கல்கள் இந்த பாம்பு புற்று. ஏன்னா பாம்பு புற்றுன்னா அது பாம்பு புற்றே இல்லை, கரையான் புற்றை பாம்பு போய் ஆக்கிரமிச்சுக்கும், அங்கேயே தங்கியிருக்கும். நாகங்கள் மட்டும்தான் கரையான் புற்றில் இருக்கு. அதனால் பாம்பு புற்றுன்னு நம்ம சொல்கிறோம். அதுலேயே அது தங்கி இருக்கும். சில காலங்களில் போய் வெளியில் உணவு எடுத்துக்கிட்டு திரும்ப அங்கேயே வந்துடும். அப்படிப்பட்ட புற்றை இடிக்கும் பொழுது அது சாபம் விடும். ஐயோ, நம்ம இருந்த இடத்த யாரோ இடிச்சிட்டாங்களே. பாம்பு புற்றை இடிக்கும் பொழுது நிறைய இடங்களில் பாம்பு வெட்டுப்பட்டு ரெண்டு துண்டாக போகிறதும் உண்டு. அது மிகப்பெரிய விஷயம். அந்த வீட்டில் ஒருத்தங்க நிம்மதியாக வாழவே முடியாது. அப்படி இடிச்சிட்டு கட்டுற வீட்டில் ராத்திரியில் உஸ் உஸ்ன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நாகம் வர்ற மாதிரியே இருக்கும். அவர்கள் நிம்மதி பரிபூர்ணமாக கெட்டுரும். நான் மன்னார்குடியில் ஒரு வீட்டில் போய் பார்க்குறேன். அருமையான வீடு, வாஸ்துப்படி இருக்குது. ஆனால் ராத்திரி நேரத்தில் பாம்பு வர்ற சத்தம் கேட்குது, மூச்சு விடுற சத்தம் கேட்குது. நான் எல்லாம் பார்த்துட்டு காலையில் சொன்னேன், இந்த வீடு ஏற்கனவே பாம்பு புற்றை இடிச்சிட்டு கட்டினீங்களான்னு. ஆமாம் சாமி, இடிக்கும் போது ஒரு பாம்பே ரெண்டு துண்டாக போயிடுச்சு. அப்போது நாகத்தினுடைய சாபம் மிகப்பெரிய சாபம். அதற்கு வேறு சிறப்பான ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. இது பொது வெளியில் சொல்ல முடியாது. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன காரணத்தினால உங்களுக்கு இந்த இது நடந்திருக்கு. பாம்பு புற்றை இடிப்பதற்கு ஒரு எண்ணம் வருது இல்லை, அதுவே உங்களுடைய தசை புத்தி, உங்களுடைய கிரகம்தான் காரணம். அதனால தான் தைரியமாக அதை இடிக்க சொல்கிறீங்க. அதையெல்லாம் சரிவர பார்த்து, பிரசன்னம் பார்த்து இதற்கு என்ன பரிகாரம் பண்ணலான்னு சொல்லி அதை செய்யணும். இல்லைன்னா குடும்பம் நிர்கதி ஆகிடும். பாம்பு புற்றை இடிச்சிட்டு வீடு கட்டினால், இல்லை பாம்பு புற்றை இடிப்பதற்கு நீங்கள் காரணமாக இருந்தாலே அது மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு உங்களை ஆளாக்கும், நிம்மதி போய்விடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? நல்லது நடக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.